வணக்கம் கன்னிராசி நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசிக்காரங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சரியாகி இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அவங்களுக்கு சூப்பரான நாட்களாக இருக்க போகுது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரங்க உங்கள் கஷ்டங்களை நீங்கள் பெருசாக சொல்லாமல் நாம் தாங்கிக்கலாம்னு மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுருப்பீங்க. யாருக்காக அதிகமாக கவலைப்பட்டீங்களோ அவங்களால தான் அதிகமாக காயப்பட்டிருப்பீங்க. நல்லதை நினச்சி செஞ்ச காரியங்கள் கூட சில நேரம் உங்களுக்கே எதிராக போயிருக்கும். அதனால் நல்லவனாக இருந்தால் வாழ்க்கை இப்படி தான் இருக்குமோன்னு மனசு கேட்ட நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கும். கன்னி ராசிக்காரங்களுக்கு பொறுப்பு ரொம்பவே அதிகம். வீட்லேயும் சரி வேலையிலையும் சரி எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னு நினச்சி நீங்கள் உங்களையே மறந்துட்டீங்க. உங்கள் தவறில்லாத விஷயங்களுக்கு கூட விளக்கம் சொல்ல வேண்டிய நிலையும் வந்திருக்கும். வேலை செஞ்சாலுமே பாராட்டு இல்லை, பேசினாலும் புரிதல் இல்லை. மனசுக்குள்ளே இருந்த அழுத்தம் சில நேரம் உடம்பு வலியாக தூக்கமின்மையாக கூட வெளியே வந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த நிலை மாற ஆரம்பிக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கான கால சுழற்சி மெதுவாக நல்ல பக்கம் திரும்புது. இது வரைக்குமே தடைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா நகர ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்சி விட்டுற அளவுக்கு சின்ன விஷயம்னு தோணுனாலுமே அதுதான் உங்களுக்கு பெரிய வாய்ப்பாக மாறும். வேலை விஷயத்தில் உங்கள் திறமை அப்படிங்கிறது இப்போது சரியாக கணக்கில் எடுத்துக்கப்பட ஆரம்பிக்கும். பண விஷயத்தில் நிம்மதி வரும். தேவையில்லாத செலவுகள் குறையும். கடன், கைமாற்று, பிறரிடம் உதவி கேட்கிற வேண்டிய நிலை மெதுவாக முடிவுக்கு வரும். நீங்கள் சேமிக்க நினச்ச பணம் கையில் தங்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். முன்னாடி உங்களை அலட்சியப்படுத்தினவங்க எல்லாருமே இப்போ உங்கள் ஆலோசனையை கேட்கக்கூடிய நிலையும் வரும். உறவுகள் விஷயத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு தெளிவு வரும். யார் நமக்கானவங்க, யார் இல்லாதவங்க அப்படிங்கிற உண்மை புரியும். மனசை காயப்படுத்தின உறவுகள்லேருந்து நீங்கள் மெதுவாகவே விலகுவீங்க. அதே நேரம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு நபரும் வாழ்க்கையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்குது. அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். ஆனால் உங்களை புரிஞ்சுக்கிற மனசு அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். நீண்ட நாளாக இருந்த சோர்வு, பதற்றம், மன அழுத்தம் எல்லாமே குறையும். மனசு அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா உடம்பும் தானாகவே சரியாகும். இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது அவசரம் இல்லாமல் தெளிவோடு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தவறு தவறான முடிவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நாமும் சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இது வரைக்கும் வாழ்க்கை உங்களை சோதிச்சாலும் இப்போ அந்த சோதனைகளுக்கான பலன் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. தாமதம்தான் மறுப்பு இல்லை. அமைதியாக தாங்கி வந்த மனசுக்கு இப்போ நிம்மதி கிடைக்கும் காலம்தான் இது. நம்பிக்கை வைங்க, வாழ்க்கை உங்களை இனிமே கண்டிப்பாக மெதுவாக உயர்த்த ஆரம்பிக்கும்.
இப்போது யாருக்குமே தெரியாமல், யாருமே பாராட்டாமல் அமைதியாக எல்லாத்தையுமே சுமந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ காலம் அப்படிங்கிறது மெதுவாக கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் பல தடவை நான் சரியாக பண்ணலையோன்னு நினச்சி உங்களை குறை சொல்லிக்கிட்டே வந்திருப்பீங்க. உண்மையிலேயே தவறு இல்லாத நேரத்தில் கூட பொறுப்பு உங்கள் மேலே விழுந்திருக்கும். நல்ல மனசோட பேசினாலும் அதை பல பேர் பலவீனமாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் பேசாமல் இருந்ததும் உங்கள் மனசுக்குள்ளே நிறைய வார்த்தைகள் அடங்கியதும் கூட இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்கணும்னு ஆசை அதிகம். வேலையிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, சின்ன விஷயங்கள் கூட கவனமாக இருந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கு பதிலாக கிடைச்சது அழுத்தம்தான். உழைச்சாலும் பெயர் வேற யாருக்காக போயிருக்கும். உங்களுடைய முயற்சி உடனடி பலன் இல்லாமல் போனதுனால மனசு சில நேரம் சோர்ந்து போயிருக்கும். என்ன பண்ணினாலுமே போதாதா அப்படின்னு தோணிய நாட்களும் உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த உணர்வு அப்படிங்கிறது மாற ஆரம்பிச்சிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போது தெளிவு வரக்கூடிய காலங்கள்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் குழப்பமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா சரியான பாதைக்கு வரும். நீங்கள் எடுத்த ஒரு முடிவு, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அதுதான் இனிமேல் உங்களுக்கு நல்ல மாற்றத்துக்கு காரணமாக மாறும். வேலை விஷயத்தில் முன்னேற்றம் மட்டும் இல்லை, மன திருப்தியும் கூட சேர்ந்து தான் வரும். பண விஷயத்தில் மெதுவான ஆனால் உறுதியான உயர்வு தெரியும். சின்ன சின்ன சேமிப்புகள் கூட பெரிய உதவியாக மாறும். கடன், கைமாற்று, தேவையில்லாத செலவுகள் எல்லாமே குறையும். உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் திட்டமாக நகர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் உங்களோட மதிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். முன்னாடி உங்கள் வார்த்தையை பொருட்படுத்தாதவங்க இப்போ உங்கள் ஆலோசனையை மதிப்பாங்க. உறவுகள் விஷயத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு மன விடுதலை வரும். எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு ஓடிய ஓட்டம் இப்போ நிற்கும். யாருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அதனால தான் மனசை காயப்படுத்தின உறவுகள் தானாகவே விலகும். அதே நேரம் உண்மையை புரிஞ்சுக்கிற, உங்களை மதிக்கிற நபர்கள் வாழ்க்கையில் நிலைய நிலை பெறுவாங்கன்னு கூட சொல்லலாம். உடல் நலத்தில் நல்ல மாற்றம் தெரியும். நீண்ட நாளாக இருந்த சோர்வு, பதற்றம், மன அழுத்தம் குறையும். மனசு அமைதியாக இருந்தால் தூக்கமும் சரியாகும். உங்கள் உடம்பு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே திரும்ப வரும் மாதிரி உணர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இனி வரப்போகிற நாட்கள் நம்பிக்கையை திரும்பி கொடுக்கக்கூடிய நாட்களாக தான் இருக்கும். இது வரைக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களை ரொம்ப அமைதியாக சோதிச்சாலுமே இப்போ அந்த அமைதிக்கான பரிசு அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. வெளிப்படையாக சத்தம் இல்லாமல் நடந்த நல்ல காரியங்களுக்கான பலன் தான் இது. இனி உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது சீராக, அமைதியாக, நிம்மதியாக நகரும். நம்பிக்கை வைங்க, நல்ல நாட்கள் கண்டிப்பாக தூரத்தில் கிடையாது. கன்னி ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை இது வரைக்கும் சத்தம் இல்லாமல் சோதனை பண்ணியிருக்கு. வெளியில் பெரிய பிரச்சனை இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள மனசு ரொம்ப நாளாக போராடிட்டே தான் இருந்திருக்கும். யார்கிட்டேயுமே வெளிப்படையாக சொல்ல முடியாத கவலை, பகிர முடியாத வலி, இது எல்லாமே உங்களுடைய தினசரி வாழ்க்கையோட ஒரு பகுதியாகி போயிருக்கும். நாம் எவ்வளவு தாங்கணும்னு மனசு கேட்கும் அளவுக்கு பொறுமையோடு இருந்திருப்பீங்க.
இப்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்கணும்னு நினச்சி உங்களோட சந்தோஷத்தையே பின்தள்ளி இருப்பீங்க. குடும்பம் சரியாக இருக்கணும், வேலை பாதிக்கக்கூடாது, யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி ஓடிட்டே இருந்ததுனால நீங்கள் எப்போதுமே சிரிச்சிங்கன்னா நினைவிலே இல்லைன்னு தோணிய நேரங்களும் இருந்திருக்கு. உங்களுடைய நேரமும் உழைப்பும் எல்லாருக்காக போயிருச்சு. ஆனால் அது உங்களுக்காக எதுவுமே மீதமில்லாத மாதிரி உணர்வு வந்திருக்கும். ஆனால் இப்போது அந்த நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. கன்னி ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எல்லாமே மனசுக்கு ஓய்வு தரக்கூடிய காலமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் தாங்கி வந்த பொறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களை புரிஞ்சுக்காத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறும். உங்கள் அமைதியான உழைப்பை கவனிக்க ஆரம்பிக்கிற நேரம் தான் வந்துருச்சு. பேசாமல் செஞ்ச நல்ல காரியங்கள் இப்போது பேச ஆரம்பிக்குன்னு கூட சொல்லலாம். வேலை, வருமானம் அந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது தெளிவுகள் வரும். குழப்பமாக இருந்த முடிவுகள் சரியான பாதைக்கு வரும். ஒரு வாய்ப்பு கைவிட்டு போச்சுன்னு நினச்ச விஷயம் வேறு ரூபத்தில் திரும்ப வரும். பண விஷயத்தில் நிம்மதி அதிகரிக்கும். சேமிப்பு, எதிர்கால திட்டங்கள் எல்லாமே ஒழுங்காக அமைய ஆரம்பிக்கும். உறவுகள் விஷயத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பெரிய மாற்றம் வரும். எல்லாரையுமே திருப்திப்படுத்தணும்னு நினச்சி உங்களை மறந்த நிலை அப்படிங்கிறது இப்போ முடிவுக்கு வரும். யாருக்கு எவ்வளவு இடம் கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ண ஆரம்பிப்பீங்க. அதனால் மனசு ரொம்பவே லேசாகும். உண்மையாக அக்கறையாக காட்டுற உறவுகள் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நிலை பெறும். உடல் நலத்திலையும் நல்ல மாற்றம் தெரியும். மன அழுத்தம் குறையும் பொழுது உடம்பு தானாகவே ஒத்துழைக்கும். தூக்கம் அப்படிங்கிறது சரியாகும். சோர்வு குறையும். நாம் நிம்மதியாக இருக்கலாமேன்னு மனசு சொல்கிற நேரம்தான் இது. முக்கியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மெதுவான ஆனால் உறுதியான நல்ல மாற்றங்களோட வரும். பெரிய சத்தம் இல்லாமல், பெரிய காட்சிகள் இல்லாமல், ஆனால் வாழ்க்கை சரியான பாதையில் கண்டிப்பாக வந்து நிற்கும். இது வரைக்கும் நீங்கள் அமைதியாக சகிச்சுக்கிட்டு போன பலன், சகிச்சதுக்கான பலன் தான் இதுன்னு சொல்லலாம். இனி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களை எப்பொழுதுமே சோர்வடைய வைக்காது. உங்களை கண்டிப்பாக சமாதானப்படுத்தும்னு நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கக்கூடிய நாட்களாகத்தான் மட்டும்தான் இருக்க போகுது. இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நீங்கள் அனைவருமே வந்து உங்களை பார்த்து பாருடா இவங்க இப்படி ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக முன்னேற போகிறீங்க. அதனால் இனி எல்லா கவலைகளையுமே மறந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாகவும் மகிழ்ச்சியான நாட்களாகவும் எல்லா கஷ்டங்களும் மறைந்து போய் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இனிமேல் நீங்கள் எதுக்காகவுமே கவலைப்படவே கூடாது. யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அவங்க அதை சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்கன்னு நினச்சி எதுக்காகவுமே நீங்கள் கவலைப்படக்கூடாது. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குது. நன்றி.